இன்றைக்கி நாம் பேச போகிறது ஒரு இந்தியன் க்ரோன் ஃபார்மசூட்டிக்கல் மல்டிநேஷ்னல் கம்பெனியை பற்றி. நாம் பேச போகிற கம்பெனி நிஃப்டியில் ஒரு முக்கியமான கம்பெனி, பெயர் Cipla. இன்றைக்கி இருக்கக்கூடிய மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா ninety three thousand one hundred and three crores. Fifty two week ஹைன்னு பார்த்தீங்கன்னா eleven eighty five, fifty two week low eight fifty two. So ஓரளவுக்கு ஸ்டேபிளான ஸ்டாக் ப்ரைஸ் ரொம்ப நாளைக்கு இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி இரநூறு ரேஞ்சில் இருக்கும்போதும் ஸ்டேபிளாக இருக்கும், முந்நூறுலேயும் ஸ்டேபிளாக இருக்கும், நானூறுலேயும் ஸ்டேபிளாக இருக்கும், ஐநூறுலேயும் ஸ்டேபிளாக இருக்கும், நைன் ஹண்ட்ரட்லேயும் ஸ்டேபிளாக இருக்கும். ஆனால் லாஸ்ட் ஒரு ஒன் இயரில் இந்த கம்பெனியுடைய ஸ்டெபிலிட்டி கொஞ்சம் ஆட்டம் கண்டிருக்கு அப்படின்னு சொல்லணும். அது முக்கியமாக மார்க்கெட்டுடைய பர்செப்ஷன் சார்ந்தது. ஏன்னாக்கா இந்த கம்பெனி மல்டிபிள் ஜாகிரஃபியில் இருக்குது. ஒரு ஜாகிரஃபியில் இந்த கம்பெனியுடைய நியர் டேர்ம் ப்ராஸ்பெக்ட்ஸ் கொஞ்சம் மந்தமாக இருந்தால் மார்க்கெட் அதுக்கு ஒரு தம்ஸ் டவுனை கொடுத்துரும். அந்த தம்ஸ் டவுன்னால சில இன்ஸ்டிடியூஷனல் பிளேயர்ஸ் இந்த ஸ்டாக்கை விற்றுட்டு போகலாம், ஸ்பெகுலேட்டர்ஸ் இந்த ஸ்டாக்கை விற்கலாம். அப்போது ஒரு டென் ஃபிஃப்டீன் பர்சன்ட் இறங்கும். ஆனால் இதே கம்பெனி சில காலச்சூழலில் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணும்போது ஒரு தம்ஸ் அப்பை மார்க்கெட் கொடுக்கும்போது அந்த பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலேயும் அது கெயின் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளது. அதாவது whenever the company gains market confidence, it gains more than it loses when it goes through a rough patch. So அந்த வகையில் மார்க்கெட் நம்பக்கூடிய ஒரு கம்பெனியாக தான் Cipla ரொம்ப வருஷமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். இது ஒரு வகைப்படுத்தக்கூடிய ஒரு கம்பெனின்னு பார்த்தாக்கா இது ஒரு compounder, இது ஒரு மல்டி பேக்கர் கிடையாது, it's a compounder stock. சரி, இந்த குவார்டரை பற்றி பேசுவோம். Six thousand three twenty nine crore sales Q ஒன்ல. போன வருஷம் இதே காலாண்டில் five thousand seven thirty nine crores. Gross ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய் இந்த குவார்ட்டரில். போன வருஷம் மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தாறு கோடி ரூபாய். கிராஸ் ப்ராஃபிட் மார்ஜின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஃபர்ஸ்ட் குவார்ட்டரில் சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்ட், இந்த வருஷம் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட். எதுக்காக திடீர்னு எபிட்டா விட்டுட்டு கிராஸ் மார்ஜினை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். பேசிக்காக ஸ்டாக் ஐடென்டிஃபை பண்ணுறதுல ஹை கிராஸ் மார்ஜின் பிஸ்னஸஸ் அப்படிங்கிறது ஒரு விரும்பத்தக்க ஒரு கேட்டகரி. எங்கெல்லாம் கிராஸ் மார்ஜின் ஹையாக இருக்கோ அந்த கம்பெனிக்கு ஹை நெட் மார்ஜின் கிடைக்கும். எங்கெல்லாம் கிராஸ் மார்ஜின் ஹையாக இருந்து க்ரோத்தும் ஹையாக இருக்கும் அந்த கம்பெனியினுடைய நெட் ப்ராஃபிட் க்ரோத்தும் ஹையாக இருக்கும். ஸோ இந்த கிராஸ் மார்ஜின் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் குறியீடு. ஸோ அதை பார்க்கும்போது இந்த கம்பெனி ஏன் இவ்வளோ வருஷமாக மார்க்கெட் கான்ஃபிடென்ஸை வச்சிருக்கு, தக்க வச்சிருக்குன்றது ரொம்ப தெளிவாக புரியும். எபிட்டா மார்ஜின் வரும் thousand four ninety four crore EBITDA profit பண்ணியிருக்காங்க against eleven seventy four crores. EBITDA margin twenty four percent இந்த கியூ ஒன்ல, லாஸ்ட் இயர் சேம் குவார்டரில் டுவெண்ட்டி.
ஸோ வளர்ச்சி வரும்போது எபிட்டா ப்ராஃபிட் வளர்ச்சி இன்னும் வேகமாக வரும். ஸோ வருவாய் வளர்ந்ததுன்னா எபிட்டா ப்ராஃபிட் வேகமாக வளரும் ஹை கிராஸ் மார்ஜின் உள்ள கம்பெனிஸ்க்கு. அதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த சான்று. P A T profit after tax nine ninety eight crores, கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபா ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கோடி தான் பண்ணியிருக்காங்க. இது எதனால் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் அவங்களுடைய growth eleven percent in sales first குவார்ட்டரில் two thousand seven seventy two crores. North அமெரிக்காவில் thousand eight twenty two crores sales பண்ணியிருக்காங்க, fifty two percent growth. Last year same quarter U S ரொம்ப வீக்காக இருந்தது, இந்த வருஷம் அங்கே அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. அதே போல் சாகான ஒரு குரூப்பிங் சவுத் ஆஃப்ரிக்கா, அதில் சென்ட்ரல், அங்கே செவன் ஃபார்ட்டி எயிட் க்ரோர்ஸ் பண்ணியிருக்காங்க, அது நெகட்டிவ் ஃபைவ் பர்சன்ட். ஸோ அங்கேருந்து அவங்களுக்கு பெரிய கிராக்கி கிடைக்கல. இன்ஃபேக்ட் சவுத் ஆஃப்ரிக்காவில் அவங்களுடைய growth minus nine point six percent, இந்த குவார்ட்டரில் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபோர்டீன் க்ரோர் தான் ரெவென்யூ. இது தவிர இன்டர்நேஷ்னலில் செவன் செவன்ட்டி நைன் க்ரோர்ஸ், ஏபிஐயில் one thirty six crores. I know உங்களை நிறைய பேர் ஏபிஐ பின்னாடி ஓடுறீங்க, நான் அந்த குரூப்பில் இல்லை, ரொம்ப நாளைக்கு நான் இருக்க மாட்டேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பிராண்ட்ஸ், ப்ராடக்ட்ஸ், மார்க்கெட்ஸ் உள்ள கம்பெனிஸ் என்றைக்குமே ஏபிஐயோட பெட்டர். ஏபிஐயில் மார்ஜின் பெட்டராக வந்து நிறைய பேர் சொல்லலாம், சஸ்டெயின் ஆகுதாங்கிறத பார்ப்போம். எனக்கு இது சேஃப் பேசேஜாக தெரியுது. ஏபிஐ ஸ்டாக்ஸ் மல்டி பேக்கராக இருந்திருக்கலாம், என்றைக்கும் காம்பவுண்டராக இருக்காது. ஆனால் இந்த வகையான ப்ராடக்ட் கம்பெனிஸ் என்றைக்குமே காம்பவுண்டராக இருக்கும். இந்த ரெண்டுத்துக்குள்ள டிஃபரன்ஸ் ரொம்ப சிம்பிள் ஃபண்டமெண்டல், ஆனால் இதை முக்கால்வாசி பேர் புரிஞ்சுக்கிறது இல்லை. ஸோ அதை நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இந்த பாயிண்ட்ல ரொம்ப முக்கியம். நார்த் அமெரிக்காவில் இந்த கம்பெனி பண்ணியிருக்கிற சேல்ஸ் வந்து highest quarterly revenue, it's historic number one. அதுக்கு காரணம் நிறைய, லெனாலோமைட்னு ஒரு ப்ராடக்டை லான்ச் பண்ணி ரேம்ப் அப் பண்ணிட்டாங்க. லாண்ட்ரியோடைடுன்னு ஒரு ப்ராடக்டில் மார்க்கெட் ஷேர் மெயின்டைன் பண்ணுறாங்க, சைஸை மெயின்டைன் பண்ணுறாங்க. ரெவ்லிமிட் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட் வந்து சஸ்டெயின் ஆகுது. அடுத்தது Indian market highest ever quarterly revenue பண்ணியிருக்காங்க இந்தியன் ஃபார்மா மார்க்கெட்டில், ஐபிஎம்னு சொல்லுவோம், அதில் ஹையஸ்ட். பிராண்டட் Business growth வந்து இந்தியாவில் லெவன் பர்சன்ட், வேறாஸ் மார்க்கெட் வந்து ரெண்டு பர்சன்ட் தான் வளர்ந்துருக்கு. So big out performance of branded products. எனக்குமே பிராண்டட் ப்ராடக்ட் வளர்ந்தால் அது ப்ராஃபிட்டுக்கு நல்லது, எல்லாருக்கும் தெரிஞ்ச சிம்பிளான உண்மை. ஆனால் நம்ம அதுக்கு உரிய மரியாதையை எப்போ கொடுக்கணுங்கிறது தான் முக்கியம். எப்போ பிராண்டட் ப்ராடக்ட்ஸ் கீழேருந்து மேலே வளருதோ, when it comes from a lower base to a better place, அப்போ நம்ம அந்த கம்பெனியை பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. வளர்ந்தப்புறம் பார்க்குறதுங்கிறது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது கொஸ்டின் மார்க் தான். இதில் இவங்க கிரானிக் ப்ராடக்ட்ஸ், கிரானிக் டிசீசஸ்க்கான மருந்துகள் விற்கிறாங்க. அதனுடைய மிக்ஸ் வந்து ஃபார்ட்டி எயிட் பர்சன்ட்லேருந்து ஃபிஃப்டி டூ பர்சன்ட் உயர்ந்திருக்கிறது. கிராஸ் மார்ஜின் இரநூறு பேசிஸ் பாயிண்ட் இந்த கம்பெனிக்கு அதிகரிச்சிருக்கு. That's a significant improvement. அதனால தான் இந்த கம்பெனினால இவ்வளோ நல்லா பண்ண முடியுது.
சவுத் ஆப்பிரிக்காவில் இன்னைக்கு number two Cipla by prescription, அதாவது மருத்துவர்கள் எழுதக்கூடிய பிரிஸ்கிரிப்ஷன் மார்க்கெட்டில் நம்பர் டூவாக இருக்காங்க. நம்பர் ஒன் ஆகணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. பட் இந்த குவார்ட்டர் நல்லா பண்ணலங்கிறதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். இந்தியன் மார்க்கெட்டில் இந்த குவார்ட்டரில் இரநூத்தம்பது மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் ஆட் பண்ணியிருக்காங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ஆட் பண்ணுறதுக்கு பிளான் இருக்குது. மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் வந்து புதுசாக எடுத்தால் சிக்ஸ் டு நைன் மந்த்ஸில் ஒரு கம்பெனிக்கு பே பேக் வரும் இந்த இந்த மாதிரி நல்ல கம்பெனிஸ்க்கு. ஸோ நிறைய ஆட்கள் எடுக்கும்போது அவங்க வளர்ச்சிக்கான ஒரு சொல்யூஷன், ஒரு தேவையை நிறைவேற்றுறாங்க. ஸோ மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் எடுக்கிறது கம்பெனியுடைய கான்ஃபிடென்ஸை காட்டுது. ரெஸ்பிரேட்டரி ப்ராடக்ட்ல இவங்களுக்கு லார்ஜஸ்ட் ஷேர் இருக்குது, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் ரெஸ்பிரேட்டரி ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்கும். வளர்ச்சிக்கு என்ன இந்த கம்பெனி பண்ணுதுன்னு பார்த்தா, ஒரு பக்கம் நான் சொன்னேன் மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் எடுக்கிறாங்க இந்தியாவிலன்னு, இன்னொன்று கேபெக்ஸ். கேபெக்ஸில் ரெண்டு வகையான கேபெக்ஸ் இருக்குது, க்ரோத் கேபெக்ஸ், மெயின்டெனன்ஸ் கேபெக்ஸ். மொத்தமாக ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இந்த வருஷம் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. அதில் பாதி மெயின்டெனன்ஸ் கேபெக்ஸ், பாதி க்ரோத் கேபெக்ஸ். ஸோ வளர்ச்சிக்கும் மெயின்டெனன்ஸ்க்கும் ஈக்குவலாக பணம் செலவு பண்ணுறாங்க. ஸோ Business ஐ தக்க வச்சுக்கணும், வளர்க்கணும், ரெண்டுத்துக்கும் ஈக்குவலாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. வருங்காலத்துக்கு வேற என்ன செய்ய போகிறாங்க சிப்லான்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் எம்என்ஏ டீல்ஸ்க்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. நல்ல பிராண்ட்ஸ் கிடைச்சா வாங்குவாங்க, அந்த பிராண்டை வாங்கி பெருசு பண்ணுவாங்க. சவுத் ஆப்பிரிக்காவில் நம்பர் ஒன் ஆகணுங்கிறது அவங்களுடைய குறிக்கோள். யூஎஸ்ல தெரப்பி மார்க்கெட்டில் பிராண்ட்ஸ் கிடைச்சா வாங்க ரெடியாக இருக்காங்க, அந்த பிராண்டை வாங்கி அவங்க ஸ்கேலப் பண்ணுவாங்க. அடுத்தது ஃபுல் இயருக்கு மார்ஜின் இண்டிகேஷன் இருபத்தி மூணு பர்சன்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கியூ ஒன்ல இருபத்தி நாலு இருந்திருக்கு. ஸோ ஒரு ஒரு பர்சன்ட் மார்ஜின் குறையும்னு இன்னைக்கு கம்பெனி சொல்கிறாங்க. அதே போல் இண்டஸ்ட்ரி எவ்வளோ வளருதோ அதை விட நாங்கள் அதிகமாக வளருவோம் அப்படின்னு இந்தியன் ஃபார்மசிட்டிக்கல் மார்க்கெட்டை பற்றி சொல்கிறாங்க. என்னங்க, இந்தியன் ஃபார்மசிட்டிக்கல் டூ பர்சன்ட் போது லெவன் பர்சன்ட் க்ரோ பண்ணியிருக்காங்க. கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறதுல எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. ஓவராலாக ஒரு சேஃப் compounder ஸ்டாக் ஒரு சூப்பர் பர்ஃபார்மன்ஸை இந்த குவார்ட்டரில் கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எப்பெல்லாம் விழுதோ அப்போ அது வந்து research worthy and investment worthy. But அன்னைக்கு திடீர்னு போய் உங்களால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இன்னைக்கு நீங்கள் ரிசர்ச் பண்ணணும். ஸோ அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பேசுகிறோம். தொடர்ந்து இந்த மாதிரி ரிசல்ட்ஸ் அனலைஸ் பண்ணி அந்த அனாலிசிஸை நம்ம வருங்காலத்திற்கு சேகரித்து கொள்வோம். அப்படி சேகரித்ததை உரிய நேரத்தில் எடுத்து யூஸ் பண்ணுவோம். அதுதான் இன்வெஸ்ட்மெண்ட். அந்த பாதையில் எப்படி பண்ணணுங்கிறத, எப்படி ஆக்ட் பண்ணணும், எப்படி க்ரோ பண்ணணும், எப்படி ரியாக்ட் பண்ணணும், மூணுத்தையும் நம்ம இந்த மாதிரி எக்ஸசைசஸ் மூலமாக கற்றுப்போம். அந்த லேர்னிங்ஸை நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய விருப்பம். அந்த விருப்பத்தை நீங்கள் சரியாக செய்வீங்க. செய்யறதுக்கு தான் இந்த பயணம். இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.